கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்களும் நானும் பாக்கியவான்கள். ஏன் தெரியுமா? மிகப்பெரிய ஆசீர்வாதங்களுக்காகவே தேவன் நம்மை அவருடைய குடும்பத்திலே அங்கத்தினராக்கி வைத்திருக்கிறார். மிகப்பெரிய அற்புதங்கள் செய்யவே தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். உலகத்தை உலுக்கவே நம்மை இணைத்திருக்கிறார். அருமையானவர்கள், தேவன் நமக்கு கிருபையாக தந்த அவருடைய ஞானம் ஐநூறு என்கிற சீரீஸ்ல இன்றைக்கு இருநூற்று தொண்ணூற்றி ஓராவது அவருடைய அனந்த ஞானம், வாழ்நாளெல்லாம் மகிழ்ச்சி. ஹல்லேலூயா. ஆமா, தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் வாழ்நாள் எல்லாம் ஜாலியா இருக்க வேண்டும் என்பது நம்மை அழைத்த நம்முடைய தகப்பனாகிய தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. இன்றைக்கு இதை குறித்து நீங்களும் நானும் புதிய வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ளப் போகிறோம். பல வசனங்களிலிருந்து இதை நாம் தியானிக்க போகிறோம். அருமையானவர்களே, ஆ? இன்னொன்று சேர்த்து நான் சொல்லுகிறேன் பாருங்கள். உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆ, யாரு? எலான் மஸ்கா இருக்கட்டும், பில்கேட்டா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் தேவனுடைய சந்தோஷத்தை ஜாலியை அனுபவிக்கிற நபராக இருந்தால் அவர்களை விட நாம் தான் பெரியவர்கள், நாம் தான் ஐஸ்வர்யவான்கள். அருமையானவர்களே, வசனத்திலிருந்து விட்டு நம்ம வெளியே போக போகிறது இல்லையா? முதலாவது மோசே சொல்லுகிற வார்த்தையிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம் பாருங்கள். அங்கே சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூறாவது சங்கீதம் பதினான்காவது வசனம், சாம் நைன்டி ஃபோர்டீன். நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். எத்தனை பேர் இதை சீரியஸாக எடுக்க போறீங்க அருமையானவர்களே? தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒரு விண்ணப்பம் செய்கிறான். அது என்ன விண்ணப்பம்? நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் ஜாலியாக இருக்கணும் ஆண்டவரே. <laughs> நீங்கள் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வாழ்நாளெல்லாம் ஜாலியாக இருக்க போகிறீர்கள். எனவே நமக்கு கீழே தான் எல்லாரும் இருக்கிறாங்க, நமக்கு மேலே ஒருவரும் கிடையாது. வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். அப்போ ஏன் நாம் ஜாலியாக இருக்க வேண்டும்? நாம் ஜாலியாக இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்வது? அதை நாம் தியானிக்க போகிறோம். முதலாவது என்ன பார்த்தோம்? எப்படி நான் என்னுடைய பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அது சந்தோஷமோ, அதை போல உங்கள் பரம தகப்பனாகிய தேவாதி தேவனுடைய விருப்பம் என்ன தெரியுமா? உங்களை சந்தோஷப்படுத்தி அவர் சந்தோஷத்தை என்ஜாய் பண்ண விரும்புகிறார். ஹல்லேலூயா.
அதனால தான் சொல்கிறேன், கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். உங்களுடைய துக்க நாட்கள் முடிந்து போகும் என்பது பழைய ஏற்பாடு. உங்கள் துக்கம் முடிந்து விட்டது அருமையானவர்களே. நம்முடைய நாதனாகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே முடிந்தது என்று சொன்ன பொழுது உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறிவிட்டது. அதற்கு தடையாயிருந்த எல்லாவற்றையும் தேவன் இயேசு கிறிஸ்து மூலமாக எப்படி நீக்கி போட்டார் என்று சொல்லி நாம் பார்க்க போகிறோம். ஏன் மகிழ்ச்சி? ஏன் அது அவசியம்? அது அவசியம் இல்லை என்றால் மகிழ்ச்சி, களிகூர்தல், கொண்டாட்டம், நடன களிப்பு, சந்தோஷம், இந்த வார்த்தைகள் பைபிளில் இருக்காது பாருங்க, இல்லையா? ஹல்லேலூயா. Oh thank you Lord for your goodness. பாருங்கள், நான் சொன்னேன், அவருடைய பிள்ளையாக அந்த திரியேக குடும்பத்தில் நம்மை அங்கத்தினர் ஆக்கி விட்டாரே, இதற்கு ஈடாக உலகத்தில் வேற எதுவுமே கிடையாது அருமையானவர்களே. ஆமென். நான் யோசித்து பார்க்குறேன், லயோலா கல்லூரியில் படிக்கும் பொழுது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பதாக மூன்று ஆண்டுகள் எங்கே இருந்தேன்? ஹாஸ்டலில் இருந்தேன். எனக்கு இப்பொழுது தேவனுடைய கிருபையினாலே எழுபத்தி மூன்று வயது. இருபத்தோரு வயதில் எவ்வளவு பலன் இருந்ததோ அதே பலன் இப்பொழுது இருக்கிறது. நம்முடைய பாயிண்ட் என்னென்னா, இந்த எழுபத்தி மூணு வருஷத்தில் மூன்று ஆண்டுகள் எங்கே இருந்தேன்? ஹாஸ்டலில் இருந்தேன். அந்த மூன்று ஆண்டுகளைப் போல தான் இந்த பூமியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் வாழ போகிறது எட்டர்னல் லைஃப். அங்கே என்ன கிடையாது? மரணம் கிடையாது. அங்கே தேவனுடைய குடும்பத்தில் ஃபிசிக்கலாக நம்ம என்ஜாய் பண்ண போகிறோம். இதற்காக நாம் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கலாம். எத்தனை பேர் கவனிக்கிறீங்க அருமையானவர்களே? ஆமாம், நான் அந்த மூன்று ஆண்டுகளும் அடிக்கடி சோர்ந்து போவேன். எதுக்கு தெரியுமா? எங்கள் அம்மா விட்டு ரொம்ப தூரத்தில் இருக்கிறேன் இல்லையா? ஒரு லோன்லினஸை ஃபீல் பண்ணேன். ஆகவே அது அது முடிவல்ல. ஒரு சில மூன்று வருஷம் நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பூமியிலே தேவனுடைய வார்த்தையின்படி நான் வாழப்போகிறேன். அதில் ஒரு மூன்று ஆண்டுகளைப் போல நீங்கள் கொஞ்ச நாட்கள் இந்த பூமியில் இருக்க போகிறீர்கள். அதன் பிறகு அவரோடு கூட ஆனந்த களிப்போடு மகிழ்ச்சியோடு முகமுகமாக நம்முடைய மூத்த சகோதரனோடு நாம் கொண்டாட போகிறோமே. இதற்கு ஈடான ஒரு ஐஸ்வர்யம் எதிராவது உண்டா அருமையானவர்களே? ஒன்றுமே கிடையாது. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், நாம் உலகத்தில் உள்ள டாப் பணக்காரர்களை விட மிகப்பெரிய ஐஸ்வர்யவனாக இந்த பூமியிலே வலம் வந்து கொண்டிருக்கிறோம். முதலாவது காரணம், தேவன் நம்மை தெரிந்து கொண்டார் அவருடைய பிள்ளையாக. இரண்டாவது, நம்முடைய பாவங்கள் எல்லாமே இலவசமாக மன்னிக்கப்பட்டதே. முக்கால பாவங்கள், கடந்த கால பாவங்கள், நிகழ்கால பாவங்கள், வருங்காலத்தில் செய்ய போகிற பாவங்கள், அல்லது நம்முடைய கீழ்ப்படிதலிலே எவ்வளவு குறை இருந்தாலும் தேவன் நம்மை அவருடைய குமாரனுடைய இரத்தத்தினாலே நம்மை தகுதிப்படுத்தி இருக்கிறாரே, நம்முடைய பாவங்களை மன்னித்திருக்கிறாரே, அதற்காக நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டாமா? யோசித்து பாருங்கங்க. பழைய உடன்படிக்கையின் கீழே ஆட்டுக்கடா, இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினாலே மீட்கப்பட்டார்கள். அது ஒருவரையும் பரிபூர்ணப்படுத்தவில்லை. தேவன் தன்னுடைய அனந்த ஞானத்தின்படி தேவன் நம்மேல் வைத்த உச்சபட்ச அன்பின் நிமித்தமாக பழுதற்ற இரத்தமாகிய இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தத்தையே சிந்தி நம்முடைய முக்கால பாவங்களையும் மன்னித்திருக்கிறாரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள் என்று சொல்லுவதில் என்ன தவறு? மூன்றாவதாக, எதற்காக நாம் களிகூர்ந்து நடனமாட வேண்டும், எதற்காக நாம் வாழ்நாளெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால், அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? எப்பொழுதும் அவருடைய பிரசன்னத்தில் தான் நாம் இருக்கிறோம். In other words, wherever we go, wherever we live, இந்த பூமியிலே எந்த மூலை முடுக்கிலே வாழ்ந்தாலும் அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் என்ன பொருள்? அவர் உனக்குள்ளே தேவ பிரசன்னமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாரே, அதற்காக அதை எண்ணி நாம் சந்தோஷப்பட்டு அவருக்கு நன்றி சொல்லும்படியாக தேவன் நமக்கு நினைப்பூட்டுகிறார். அருமையானவர்களே, எப்பொழுது நம்ம அவருடைய சமூகத்தில் தான் இருக்கிறோம். எனவே நமக்கு என்ன உண்டு என்று சொல்லி வாசிக்கட்டுமா? அங்கே சங்கீதம் பதினாறு பதினொன்று, Psalm sixteen eleven, ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பார்சத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. ஐயா, அவர் நம்மோடு கூட தான் வாசம் பண்ணுகிறார், நமக்கு உள்ளேயே வாசம் பண்ணுகிறார். இரவு நேரத்தில் நம்மை விட்டு போய்விட்டு காலையிலே வந்து தங்குகிறதல்ல. Twenty four bar seven, all the three hundred and sixty five days, more than hundred and twenty years அவர் நம்மளுடைய பிரசன்னத்தில் அவருடைய சமூகத்திலே தான் நாம் இருக்கிறோம் அருமையானவர்களே. எனவே உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலு வலது பார்சத்தில் நித்திய பேரின்பம், இட்டர்னல் ஜாய். அதனால தான் மோசேயுடைய ஜெபத்துக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அருமையானவர்களே. என்ன சொல்கிறேன்? ஆண்டவரே, நான் வாழ்நாளெல்லாம் ஜாலியாக இருக்கணும் ஆண்டவரே. எத்தனை பேருக்கு இது புரியுது அருமையானவர்களே? யார் உலகத்தில் அதிக ஜாலியாக அதிக நேரம் இருக்கிறார்களோ அவர்கள் தான் பணக்காரருங்க. ஓடுகிறாங்க பாருங்க சம்பாதிக்கிறது எதுக்கு? சந்தோஷமா இருக்கணும், அப்படித்தானே? தேவன் நமக்கு பணத்தை விட ஆஸ்தியை விட மிகப்பெரிய சந்தோஷமாக இருந்து அவரை கொண்டாடும்படியாக எத்தனை நன்மைகளை செய்திருக்கிறார். மனித அறிவுக்கு எட்டாத நன்மைகளை அவர் செய்திருக்கிறார். அவருடைய பிள்ளையாகுவது சாத்தியம் என்று சொல்லி உலகத்தாருக்கு தெரியாத அருமையானவர்களே, அவருடைய குமாரனுடைய விலையேற பெற்ற ஒப்பற்ற நமக்காக சிந்தி இரத்தத்தை அவர்களுக்காக சிந்தியிருக்கிறார் என்பதை எத்தனை சதவீதம் உலகத்து மக்கள் அறிவார்கள்? ஆமென். நம்முடைய பாவங்கள் இலவசமாக மன்னிக்கப்பட்டு இருக்கின்றன என்பதை உலகத்தார் அறியவில்லையே.
வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ ஞானி சர்வ லோகாதிபதி அவருடைய சமூகத்திலேயே அவருடைய பிரசன்னத்திலேயே நம்மை வைத்திருக்கிறாரே. இதை குறித்து உலகத்தாருக்கு அறிவு கிடையாத. இன்னைக்கு கிறிஸ்தவத்துக்கும் அறிவு இல்லை. எனவே மூஞ்ச தொங்க விட்டுட்டு போன்னு சொன்னால் பிரச்சனை போயிடும். ஏன் உங்களுக்கு போகலை? அழுது அழுது ஜெபம் பண்ணுறீங்க, ஏன் போகலை? மூஞ்ச தொங்க விட்டுட்டே இருக்கீங்க. கர்த்தருடைய சந்தோஷத்தை நீங்கள் என்ஜாய் பண்ணல. காரணம் அவிசுவாசம். ஏன் அவிசுவாசம்? கர்த்தருடைய விருப்பமே நமக்கு என்னவென்றால் நாம் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்கிற அந்த ஒரு சிம்பிள் ட்ரூத்தை கூட சபை சொல்லித்தரல பாருங்க. Hallelujah. Oh, thank you Lord for your goodness. ஆவியின் கனி என்னதுங்க? சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை. அதில் வந்து பாருங்க, அந்த ஆவிக்குரிய கனிகளிலே ஒன்று மகிழ்ச்சிங்க. மகிழ்ச்சியாக இருப்பது தேவனுக்கு பிடிக்கும் இல்லைங்க. தே மகிழ்ச்சியாக இருப்பது மட்டும்தான் பிடிக்கும். எத்தனை பேர் புரிந்து கொள்ள போகிறீர்கள்? ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன் நீங்கள் வாழ்நாளெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும்? நெகேமியாட்ட கேட்போமா? ஏங்க, அதுதாங்க காட் ஸ்ட்ரென்த்தை கொண்டு வருது. எது காட் ஸ்ட்ரென்த்தை கொண்டு கொண்டு வருகிறது? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதே தேவ பலன். இருப்பது தேவ பலன் அல்ல, இருப்பது மட்டும்தான். ஆமென். God strength. You want God strength? Learn how to be always joyful. எப்பொழுதும் வாழ்நாளெல்லாம் எப்படி சந்தோஷமாக, ஜாலியாக, மகிழ்ச்சியாக, குதூகலமாக இருக்க முடியும் என்கிற கலையை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் அருமையானவர்கள். அது சாத்தியம். அதை நான் உங்களுக்கு வாசிக்கட்டுமா? நெகேமியா என்ன சொல்லுகிறார் என்று சொல்லி நான் வாசிக்கிறேன். நான் அதை வாசிக்கும் பொழுது உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் நான் இதை என்னுடைய வாயாலே வாசிக்கும் பொழுது உங்களுடைய மனக்கண்கள் திறக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அங்கே நெகேமியா எட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தின் பின்பகுதி, விசாரப்பட வேண்டாம், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுடைய பலன். ஐயா, மனித பலத்தோடு வாழ விரும்புகிறீர்களா அல்லது தேவ பலத்தோடு வாழ விரும்புகிறீர்களா? நீங்கள் தேவ பலத்தோடு வாழ விரும்புவீர்கள் என்றால் கவலையை விட்டு வெளியே வாருங்க. துக்கத்தை நீங்கள் சுமக்காதீங்க. சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. பிரதர், உங்களுக்கு தெரியாது பிரதர், எனக்கு இத்தனை கோடி ரூபா கடன் இருக்கு. அந்த துக்கத்தை நீங்கள் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. பிரதர், என் மக ஃபோர்த் ஸ்டேஜ் கேன்சர், அந்த துக்கத்தையும் நீங்கள் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. அருமையானவர்களே, உங்கள் மகளை டெய்லி காலையில் ஒரு அஞ்சு நிமிஷம், மத்தியானம் அஞ்சு நிமிஷம், சாயங்காலம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஒரு கிறிஸ்தவ பாடலை போட்டு டான்ஸ் ஆட சொல்லுங்கங்க. <laughs> உங்களை துக்கப்படுத்துகிற அந்த கேன்சர் கடைசி செல்லும் செத்து போகுங்க. ஏன்? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே.
அற்புத சுகத்தை கொண்டு வரும், அற்புத விடுதலையை கொண்டு வரும், அற்புத ப்ரமோஷனை கொண்டு வரும். அது எப்படி பிரதர் முடியும்? உங்களுக்கு ஒன்று கேட்குறேன் அருமையானவர்களே, உங்கள் மக சிக்கா இருக்கிறா, அப்படி ஒரு உதாரணம். இதை விட ரொம்ப டேஞ்சரில் பவுலும் சீலாவும் சந்தோஷமாக இருந்தாங்க, ஜாலியாக இருந்தாங்க. சிறைச்சாலைக்குள்ள காலையிலே தலை எடுக்க போகிறாங்க, அங்கேயும் அவர்களாலே சந்தோஷமாக இருக்க முடிந்தது என்றால், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ மகனே, தெய்வ மகளே, உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய சவால் இருந்தாலும் அவைகளின் மத்தியிலும் உன்னாலே சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஆகையினால்தான் திரும்ப திரும்ப வேத வசனம் அதை சொல்லிகிட்டே இருக்கு. பிலிப்பியர் நாலு நாளில் என்ன சொல்கிறாரு? சிறைச்சாலைக்குள்ளே ஜாலியாக இருந்து அற்புத விடுதலை பெற்றவர் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறார். எங்கேருந்து எழுதுறாரு தெரியுமா? சிறைச்சாலைக்குள்ளே இருந்து எழுதுறாரு. கேட்கிறதற்கு காதுள்ளவர்கள் கேட்க கடவர்கள். ஓகே, இப்போ உங்களுக்கு அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல போகிறேன். அரை டஜன் பதில் சொல்ல போகிறேன். எது? How is it feasible? எப்படி ஐயா மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? பார்ப்போமா? அருமையானவர்களே, வேதத்தில் ஏராளமான சான்றுகள் உள்ளன. ஆமாம், சிரிக்க முடியாத இடத்துல சிரித்தாங்கங்க. நடனமாட முடியாத சூழ்நிலைகளிலே நடனமாடினார்கள். களி கூற முடியாத சூழ்நிலையிலே களி கூர்ந்தார்கள். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. Amen, amen, amen. எப்பொழுதும் நீங்கள் சந்தோஷமாக இருங்கங்க. நான் சொன்ன பாருங்க, ஒரு டாக்டர் பெரிய பிரச்சனை, ஃபைனான்சியல் ப்ராப்ளம். ஆ மலேசியாவிலேருந்து கூப்பிட்டாங்க. நான் பல முறை சொல்லியிருக்கேன் பாருங்கள். அழுக, துக்கம், இத்தனை கோடி இத்தனை கோடி டாலர் கடன். ஆ என் செய்தி கேட்க ஆரம்பித்தாங்க, கொஞ்சம் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் மி மிகப்பெரிய ப்ரெஷரில் இருந்தாங்க பாருங்கள். சிஸ்டர் டெய்லி காலையில் எழுந்து சந்தோஷமாக டான்ஸ் ஆடுங்கன்னு முப்பது நாளில் அமெரிக்கா போய் சேர்ந்துட்டாங்கங்க. That it has awesome power, it has awesome power. பாருங்கள், நான் வந்து வேதத்தை இரவும் பகலும் தியானித்து உங்களுக்கு தேவனுடைய வார்த்தையை பேசுகிற இதுவே ஒரு தியானம். எது ஒரு தியானம்? என்னுடைய செய்தியை நீங்கள் கேட்கிறீர்கள் அல்லவா, அதை அப்படியே விட்டுறாதீங்க. மெடிடேட் பண்ணுங்க, திங்க் பண்ணுங்க. என்னுடைய செய்தியை கேட்கிறவர்கள் அருமையானவர்கள், யாருக்கெல்லாம் சாத்தியம் இருக்கிறதோ நீங்கள் அதிகாலையில் எழுந்து ஒரு நோட்டில் ஒரு பேஜில் நோட்ஸ் எழுதுங்க. பெர்ஃபெக்டாக எழுத வேண்டாம். நீங்கள் நோட்ஸ் எழுத இருக்கும் பொழுது தேவனுடைய ஆவியானவர் அந்த சத்தியத்தை ஆழமாக உங்களுக்குள்ள பதித்து விடுவார். ஏன்? நீங்கள் சீரியஸாக இருக்கிறீங்க, ரைட்? வேதத்தை தியானிக்கிறவர்களுக்கு என்ன உண்டு என்று சொல்லி வாசிக்கட்டுமா? அங்கே நூற்றி நாலாவது சங்கீதம் முப்பத்தி நாலாவது வசனம், Psalm hundred and four verse thirty four. நான் அவரை தியானிக்கும் தியானம் இனிதாயிருக்கும், நான் கர்த்தருக்குள் மகிழுவேன். ஹல்லேலூயா.
தியானம், அவருடைய வார்த்தையை தியானிப்பது, அவரை தியானிப்பது. இந்த செய்திகளுக்கெல்லாம் தலைப்பு என்ன? அவருடைய அனந்த ஞானம், மனித அறிவு கெட்டாத அவருடைய ஞானம். அருமையானவர்களே, சிம்பிளாக இன்னும் ஒரு வசனம் வாசிக்கிறேன். நூற்றி பத்தொன்பது தொண்ணூற்று ரெண்டு. சங்கீதக்காரர் என்ன சொல்றார் பாருங்க. உமது வேதம் என் மன மகிழ்ச்சியா இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். என்ன சொல்றாரு? உம்முடைய வேதம் எனக்கு ஒரே குதூகலமா இருக்குப்பா, ஒரே மனமகிழ்ச்சி. ஏன்? அது தேனிலும் தேனிலிருந்து ஒழுகும் தெளி தேனிலும் மதுரமா இருக்குங்கிறான். கிருப கிருப கிருப. பாருங்க, மூவாயிரத்திற்கும் அதிகமான வீடியோக்கள் நாம் யூடியூப்பில் வெளியிட்டிருக்கிறோம். அப்போ நான் எவ்வளவு இரவு பகலும் தியானிக்கிறேன் பாருங்க. ஐயோ, ஒரே குதூகலங்க, ஒரே கொண்டாட்டங்க. உங்களுக்கு நேரம் இருந்தால் அப்படி செய்யுங்க. ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் வேதத்தை தியானிக்க முடியுது அருமையானவர்களே. இல்லை என்றால் என்னுடைய செய்திகளை கேளுங்க, ரூம் போட்டு கேளுங்கங்க. பெரிய பிரச்சனையாக கண்டிப்பாக ஒரு ரூம் போட்டு டெய்லி ஒரு பத்து செய்தி கேளுங்க. முடிஞ்சால் நோட்ஸ் எடுங்க. பெர்ஃபெக்டாலாம் நோட்ஸ் எடுக்க வேண்டாம். ஏன்? நீங்கள் ஃபோக்கஸ்டாக கவனிப்பீர்கள். நீங்கள் கவனிக்கும் பொழுது அந்த வேத வசனத்தில் உள்ள சூப்பர் நேச்சுரல் பவர் உங்களுடைய கவலைகளை மறக்க பண்ணும். அந்த வல்லமை உங்களுடைய சூழ்நிலைகளை உங்களுக்கு சாதகமாக மாற்றிவிடும் அருமையானவர்களே. அப்போ முதலாவது எப்படி நீங்கள் தேவனுடைய மகிழ்ச்சியை கொண்டு வர முடியும் என்றால் நீங்கள் வேதத்தை தியானிக்கும் பொழுது அல்லது தேவனை தியானிக்கும் பொழுது. இரண்டாவது, உங்களை எந்த ஸ்டேட்டஸில் வைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொண்டீங்கன்னா என்ஜாய் பண்ணலாம். வாசிக்கட்டுமா உங்களுக்கு? அறுபத்தி ஓராவது அதிகாரம், ஏசாயா அறுபத்தி ஓராவது அதிகாரம் பத்தாவது வசனம். Isaiah sixty one verse ten. கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழுகிறேன். ஏன்? என் தேவனுக்குள் என் ஆத்துமா களி கூர்ந்திருக்கிறது. ஏன்? மணவாளன் ஆபரணங்களினால் ஆபரணங்களினால் தன்னை அலங்கரித்துக் கொள்ளுகிறதற்கும் மணவாட்டி நகைகளினால் தன்னை சிங்காரித்துக் கொள்ளுகிறதற்கும் ஒப்பாக அவர் ரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை எனக்கு தரித்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏசாயா மூலமாக தேவன் பேசுகிறாருங்க. சிலுவைக்கு பின்பதாக வாழுகிற நமக்கு என்ன ப்ரொவிஷன் இருக்கு பாருங்கள். ரட்சிப்பின் வஸ்திரத்தை தேவன் நமக்கு உடுத்தி விட்டாருங்க. அடுத்தது என்னது? நீதியின் சால்வையை எனக்கு தரித்திருக்கிறார். எனவே நான் கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழுவேன். ஹல்லேலூயா. What a loving daddy we have. Huh? Thank you Lord for your goodness. தகப்பனே, ஓ சதா காலங்களிலும் உமக்கு மகிமையையும் துதியையும் புகழையும் நான் பேசிக்கொண்டே இருப்பேன். ஆமென், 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 ஆமென். ஹல்லேலூயா. எப்படிங்க நீங்கள் சந்தோஷமா இல்லாமல் இருக்க முடியும்? Whatever may be the situation, dearly beloved. ஆமென். பாருங்க, பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது, நீதியின் சால்வையை எனக்கு தரித்தார், ரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தினார். எப்படி? மணமகள் ஆபரணங்களினால் அலங்கரிக்கப்படுவது போல. ஹல்லேலூயா. நீங்கள் பெற்றிருக்கிற ரட்சிப்பு விலையேற பெற்றது அருமையானவர்களே. அதை எண்ணி சந்தோஷமாயிருங்க, அதை எண்ணி களி கூறுங்க, அதை எண்ணி அவருக்கு நன்றி சொல்லுங்க. நம்ம புதிய ஏற்பாட்டை அடிக்கடி வாசித்திருக்கிறோம். எது? ரோமர் எட்டு முப்பது. அது என்ன சொல்லுகிறது? எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களும் ஆக்கியும் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் போட்டிருக்கிற கோட்டு நீதியின் சால்வைங்க, நீங்க போட்டிருக்கிற ஷர்ட்டு ரட்சிப்பின் வஸ்திரம். இமேஜின் பண்ணுங்க, நம்ம மூடிட்டார் பாருங்க. நம்முடைய அவமானத்தையும் நம்முடைய ஷேமையும் நீக்குவதற்கு இந்த நீதியாகிய சால்வையை நம்ம மேல அணிவித்திருக்கிறாரே. ஹல்லேலூயா. எப்படிங்க நீங்கள் சந்தோஷப்படாமல் இருக்க முடியும்? நீங்கள் பெற்றிருக்கிற இந்த சால்வேஷனுக்காக, இந்த பாவ மன்னிப்புக்காக நீங்கள் இன்டென்ஷனலாக சந்தோஷமாக இருங்க. எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? பேசுங்க. காலையில் எழுந்த உடனே, ஆண்டவரே என்னை ரட்சித்த தகப்பனே உமக்கு நன்றி அப்பா, என்னை நீதிமான் ஆக்கினவரே உமக்கு நன்றி அப்பா, ரட்சிப்பின் வஸ்திரத்தை எனக்கு உடுத்திருக்கிறவரே நன்றி நன்றின்னு சொல்லும் பொழுது, நீங்கள் இமேஜின் பண்ணி சொல்லும் பொழுது, உணர்வுள்ள இருதயத்தோடு சொல்லும் பொழுது அங்கே என்ன நடக்கிறது என்றால் உங்களுடைய ஆவி மனிதனிலே டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்குது. அது என்ன செய்யும்? உங்கள் துக்கத்தை தேடியும் நீங்கள் காணாதிருக்க பண்ணும். அப்படி என்றால் என்ன பொருள்? சிறையிருப்பிலிருந்து நீங்கள் லகுவாக வெளியே வருவீர்கள் அருமையானவர்களே. ஆமென். ஹல்லேலூயா. Oh, what a loving daddy we have. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் அவருடைய ரட்சிப்பு நிமித்தமாக அந்த ரட்சிப்பாகிய வஸ்திரத்தை நமக்கு தரித்திருக்கிறாரே, அது நிமித்தமாக நீங்கள் பூரிப்பாக மகிழ முடியும். மகிழுங்கள். இது ஒன்று போதுங்க. எவ்வளவோ போர் அடித்தாலும் நீங்கள் அதுக்கு நன்றி சொல்லுங்கள். எவ்வளோ நாளையா நன் தினந்தோறும் சொல்லுங்கள். உங்களை ரட்சித்த தேவன் வழுவாதபடி காத்திருக்கிறாரே. உங்களை ரட்சித்த உங்களுடைய தகப்பனாகிய தேவன் அவருடைய உள்ளங்கையிலே வரைந்து வைத்திருக்கிறாரே. அவருடைய உள்ளங்கையிலிருந்து ஒருவரும் உன்னை பிரிக்கவில்லையே. உன் பாவங்களும் அதிலிருந்து உன்னை பிரிக்கவில்லையே. நீ சந்தோஷமாயிரு, அநேக பாவங்களிலிருந்து வெளியே வருவாய் மகனே, குற்ற உணர்விலிருந்து வெளியே வருவாய். மூன்றாவதாக எப்படி நாம் மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? அங்கே the book of Ephesians chapter two verse seven, எபேசியர் ரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலே, கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோட கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடு கூட உட்காரவும் செய்தார். நல்லா கவனிங்க நீங்க அருமையானவர்களே, செய்ய போகிறார் இல்லை. என்றைக்கு நீங்கள் மறுபடி பிறந்தீர்களோ அன்றைக்கே கொலோசையர் ஒன்று பதிமூன்றின்படி தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே வந்துட்டீங்க. அப்போ தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்றால் அவரோடு கூட உன்னதங்களிலே வீற்று இருக்கிறீர்களே. நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே, சந்தோஷமாக இருக்க ஆண்டவரே, களி கூறுகிறேன் ஆண்டவரே. எவ்வளவு நன்மைகள் நமக்கு செய்திருக்கிறார் பாருங்க. நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்கிற ஒரே காரணத்திற்காக அருமையானவர்களே. நான்காவதாக நீங்கள் எப்பொழுது சந்தோஷமாக இருப்பீர்கள் தெரியுமா? சில நாலேஜ் வேணும், சில நாலேஜ் வேணும். என்னுடைய கிரியைகளின் நிமித்தமாக அல்ல, இயேசு கிறிஸ்து பாவமே செய்யாத அவருடைய இரத்தத்தை சிலுவையில் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக எனக்காக சிந்தி என்னை பரிசுத்தமாக்கினாரே, அதற்காக நன்றி என்று சொல்லுங்க. அந்த நாலேஜுக்குள்ளே வாங்க. It's not out of your obedience, but it's the obedience of Jesus Christ on the Calvary cross two thousand years back, dearly beloved. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வருஷத்துக்கு முன்பதாக உங்களுக்காக ரத்தம் சிந்த வேண்டும் என்கிற ஒரே காரணத்திற்காக சிலுவையில் தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தாரே, அதற்காக அந்த வெளிப்பாடோடு நீங்கள் நன்றி சொல்லுங்க. இதை அறிந்திருந்த எபிரேய நிருப ஆக்கியோன் என்ன சொல்லுகிறான்? Hebrew ten ten, by that one sacrifice we have been sanctified. அந்த ஒப்பற்ற ஒரே பலியினாலே நீங்களும் நானும் நாம் பரிசுத்தமாக்கப்பட்டு இருக்கிறோம். டியர்லி பிலவட், ஆவி ஆத்துமா சரீரம் என்கிற புஸ்தகத்தை நீங்கள் இன்னும் படிக்கவில்லை என்றால் தேவன் உங்களை எந்த ஸ்டேட்டஸில் வைத்திருக்கிறார் என்பதை உங்களால் அறிந்து கொள்ளவே முடியாது. அருமையானவர்களே, உலகத்தாரை போல இன்றைக்கு மதமும் மனுஷன் இரண்டு பகுதியாக இருக்கிறான் என்கிற பொய்யை நம்புகிறது. ஆனால் தெசலோனிக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மனிதன் மூன்று பகுதிகளாக இருக்கிறான். நம்முடைய ஆவி மனிதனிலே தான் நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய ஆவி மனிதனிலே நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய ஆவி மனிதனிலே நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். உங்களுடைய ஆவி மனிதனிலே நீங்கள் அப்பழுக்கற்றவர்களாக இருக்கிறீர்களே, இதனாலே உங்கள் தேவன் உங்களை குறித்து சந்தோஷமாக இருக்கிறார். அருமையானவர்களே, ஆமென், ஹல்லேலூயா. எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? அதுதான் நம்ம தியானித்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் அவருடைய இரத்தத்தினாலே பரிசுத்தமாக்கப்பட்டு இருக்கிறதுனாலே நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடியும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அங்கே எபிரேயர் பத்து பதினான்கில் எழுதி வைத்திருக்கிறார் பாருங்கள். அந்த ஒப்பற்ற ஒரே பலியினாலே நீங்கள் பரிபூர்ணமாக்கப்பட்டு இருக்கிறீர்களே, இந்த வெளிச்சத்துக்குள்ள வாங்க. உங்களுடைய ஆவி மனிதரில் நீங்கள் பரு பரிபூர்ணமாக்கப்பட்டு இருக்கிறீர்களே, இதை நீங்கள் அறிந்து ஏற்றுக்கொள்ளுவீர்கள் என்றால் உங்கள் மகிழ்ச்சி ருத்ர தாண்டவம் ஆடுங்க. அப்படின்னா என்ன பொருள்? உங்களுக்குள்ள எப்பொழுது ஒரு ஜாய் இருந்து கொண்டே இருக்கும் அருமையானவர்களே. ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. அடுத்து நீங்கள் எல்லா சூழ்நிலையிலும் வாழ்நாளெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஏன் தெரியுமா? அந்த மகிழ்ச்சியை தேவனுடைய ஆவியானவர் நமக்கு தந்திருக்கிறார். வாசிக்கவா அதே உங்களுக்கு? The book of Romans chapter fourteen verse seventeen. ரோமர் பதினான்கு பதினேழு நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமாய் இருக்கிறது. நீங்கள் என்றைக்கு மறுபடி பிறந்தீர்களோ அன்றைக்கே தேவனுடைய அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்குள்ளே வந்துட்டீங்க. அங்கே என்னெல்லாம் இருக்குது தெரியுமா? ஒரே சந்தோஷம்தான் இருக்குது. இந்த நாலேஜுக்குள்ளே வாருங்க.
அதனால தான் எயிட் தேர்ட்டி டூவில் சொல்கிறாரு, John's Gospel chapter eight verse thirty two, you shall know the truth. எந்த ட்ரூத்து? எப்போ பரிசுத்த ஆவியானவர் எனக்கு சந்தோஷத்தை தந்துட்டாரு, அவருடைய ரத்தம் என்னை நீதிமான் ஆக்கிட்டு. ஹல்லேலூயா. இதை நீங்கள் அறிந்து உணர்ந்து என்ஜாய் பண்ணுங்க. அப்பொழுது உங்களுடைய மகிழ்ச்சி மட்டற்றதாக மாறிவிடும். எதுவுமே அதை மட்டுப்படுத்த முடியாது அருமையானவர்களே. அதற்காகவே தேவன் உங்களை என்னோடு இணைத்திருக்கிறார். நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு மேலான அனுபவத்துக்குள்ளே வரும் பொழுது ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் தானாக உங்களை தேடிட்டே வரும். இன்னைக்கு வார்த்தை நிறைவேறல. என்ன வார்த்தை நிறைவேறல? வார்த்தை என்ன சொல்லுகிறது? நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும் என்று இருக்குது. அதற்கு நேர் மாறாக நாயும் பேயும் தான் வாஸ்ட் மெஜாரிட்டி கிறிஸ்தவங்களை தொடருது. ஏன் தெரியுமா? நீங்கள் இந்த சந்தோஷத்தை என்ஜாய் பண்ணல. அது என்ன சந்தோஷங்க? மனுஷன் தந்த சந்தோஷமா? யோவான் பதினைந்தாவது அதி அதிகார வசனத்தை தேடி வாசிங்கங்க. அது என்ன சந்தோஷம் தெரியுமா? இயேசு கிறிஸ்து அனுபவித்த சந்தோஷம். அதை மட்டும் வாசித்து நான் உங்களுக்கு முடிக்கிறேன். நீங்கள் கவலைப்படுறதுக்கு காரணமே இல்லைங்க. ஆண்டவர் ஒரு தலைப்பை கொடுத்து விட்டார், கவலைப்படுவதற்கு காரணமே இல்லை. நீங்கள் இருந்து தான் பாருங்களேன். சரி, இவ்வளோ நாள் கவலையை போட்டு சுமந்தீங்க, என்னத்தை கண்டீங்க? வசனத்துக்கு கீழ்ப்படிந்து, என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நீங்கள் என்ன செய்யுங்க? தீர்மானம் பண்ணுங்க. நான் ஜாலியாக தான் இருப்பேன். எப்படி ஜாலியாக இருக்க முடியும்னு இன்னொரு பாயிண்ட் சொல்கிறேன். அதுக்கு முன்பதாக the book of John's Gospel chapter fifteen verse eleven, Jesus himself says unto you, என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்து இருக்கும்படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படிக்கும் அவருடைய டிசைன் இருக்குதுங்க. யாருடைய சந்தோஷங்க? ஏசப்பாவுடைய சந்தோஷம். எப்படி கவலைப்பட முடியும்? கவலைப்பட்டதுனால என்னத்தை கண்டீங்க? நான் ரொம்ப கவலைப்பட்டேங்க. இருபத்தஞ்சி வருஷம் பத்து பத்து லட்ச ரூபா கடன் வாங்கி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தேன். ஒரே கவலை, ஆ முகவாடல், உபவாசம், அழுக, ஜபத்தில் அழுறது. பத்து லட்ச ரூபா கடன் ரெண்டரை கோடியாக மாறிட்டுங்க. நீங்கள் அந்த ஆபத்துக்குள்ளே மாட்டி இருக்கிறீர்களா? நீங்கள் காலையிலே துவங்கிருங்க. என்ன செய்யணும் தெரியுமா? உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறுவதற்கு முதல் பாயிண்டே அதான் பார்த்தோம். யார்? சங்கீதக்காரன் சொல்கிறான், உம்முடைய வேதத்தை தியானிக்கும் போது, உங்களால் தியானிக்க முடியவில்லை என்றால் காலையில் எழுந்த உடனே என்னுடைய செய்தி ஒன்றை கேளுங்கள். டைம் இல்லைன்னு பொய் சொல்லுவான் பிசாசு, அதுக்கு ஏமாந்து போகாதீங்க. ஆஃப் அன் அவர் இந்த செய்தி ஆஃப் அன் அவர் செய்தியை கேளுங்க, நோட்ஸ் எடுங்க. காலையிலே உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறிவிடும் என்று கர்த்தர் சொல்கிறார்.
உங்கள் நம்பிக்கை தொலைக்காட்சியில் JASS Ministries இன்டர்நேஷனல் வழங்கும் வாழ்வோம் வையகத்தையும் வாழ வைப்போம்.
இயேசு கிறிஸ்துவுடைய விசுவாசம்தான் நம்மை ரட்சித்தது. மனிதனுடைய விசுவாசம் நம்மை ரட்சிக்க முடியாது. பாவங்களில் எல்லாம் பிரதான பாவம் என்ன தெரியுமா? அவிசுவாசம் தான் பாவம். உங்களுடைய வாயிலே வாழ்வருளக்கூடிய வார்த்தையை நீங்கள் இந்த நாளிலிருந்து பேசுவீர்கள். நீங்களும் வாழுவீர்கள், அநேகரை வாழ வைப்பீர்கள்.
Brother John A S Singh அவர்கள் வழங்கும் தேவ செய்தி JASS Ministries Live Life and Give Life ஒவ்வொரு சனி மற்றும் ஞாயிறு இரவு பத்து முப்பது மணிக்கு உங்கள் நம்பிக்கை தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை ஆயிரம் மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.